ஏங்க youtubeல யாராச்சும் பற்றி குறை சொல்லுங்கலாம், அந்த வீடியோலாம் ஆஹோ ஓஹோன்னு ஓடும். நீங்கள் நல்ல விஷயத்த பேசுங்க, நல்ல வீடியோ போடுங்க, நம்ம வீடியோலாம் கண்டிப்பாக ஓடாது. இரநூத்தி ஐம்பது, அறுபது, முந்நூறு, ஐநூறுக்கு கீழே இப்படி தான் இப்படி தான் ரொம்ப கம்மியாக நூறு, நூற்றி இப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கும். நம்ம வீடியோ நியூஸும் போகாது. இந்த வாட்சிங்கர்னு சொல்கிறாங்க பாருங்க, அதுவுமே கண்டிப்பாக வராது. இது நான் அனுபவிச்சுட்டேன். சும்மா ஒரு அல்பத்தனமான ஒரு ஆசை. எங்கள் பசங்களை ஒரு யூடியூப் சேனல், ஏன்னா எங்களை மாரி நம்மளை மாரி நிறைய கஷ்டப்பட்டவங்க வீடியோலாம் நம்ம பார்க்குறோம். அவங்க வாழ்க்கையில் நல்ல லெவலுக்கு வந்திருக்காங்க. நம்மளும் வாழ்க்கையில் நம்ம இன்னும் எதுவுமே சாதிச்சது கிடையாது. நமக்கு வாழ்க்கையில் கடவுள் நமக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் நமக்கு வந்து தோல்வியை தானே நம்ம சந்திச்சுக்கிட்டு இருக்கிறோம். இது ஒன்றுலையாச்சும் நம்ம வாழ்க்கையில் ஏதாச்சும் நம்மளோட கஷ்டத்தை சொல்லி நம்ம வாழ்க்கையில் நம்ம ஒரு மக்கள் மனசில் இடம் பிடிச்சி நம்மளும் வாழ்க்கையில் ஏதாச்சும் சாதிக்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் தாங்க எங்கள் பசங்களை ஒரு யூடியூப் சேனல் போய் என் பசங்க ஒத்துக்கவே மாட்டேன்ட்டானுவோ. ஏம்மா ஒன்னாலாம் நீலாம் உண்மையெல்லாம் பேசி யூடியூப் சேனல்லாம் வர முடியாது, உனக்கு யூடியூப் சேனலை பற்றி சத்தியமாக உனக்கு தெரியாது, வேணான்னு பிடிவாதமே பசங்க ஒத்துக்கவே இல்லை. சும்மா ஒரு அலுப்புத்தனமான ஆசைக்காக நான் யூடியூப் சேனல் ஓப்பன் பண்ணினேன். உண்மையே பேசினா எனக்கு வீடியோவே ஓ போகவே போகாது, பார்க்கவே மாட்டாங்க. யாரை பற்றியாச்சும் குறை சொல்லுங்க, அந்த வீடியோ ஆக ஓஹோன்னு ஓடும். நல்லா மேக்கப் போட்டுக்கிட்டு நீங்கள் நார்மலாக இந்த இப்போ இருக்கிறோம், இதை யாரும் விரும்ப மாட்டாங்க. நல்லா மேக்கப் போட்டு லிப்டிக் போட்டுக்கிட்டு ஆடுறாங்க பண்ணால் அவங்களுக்கு அதுலேருந்து வருமானம் வருது, அதை செலவு பண்ணுறாங்க. அது நமக்கு தேவை கிடையாது. ஒவ்வொரு வயசுக்கு என்ன எப்படி செஞ்சுக்கிறோமோ அது மாதிரி வீடியோ போட்டால் தான் நமக்கும் மரியாதை. அதெல்லாம் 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 இருந்து சிலர் இப்படி தான் இருந்தால் தான் மக்கள் விரும்புகிறாங்கன்னு போடுறாங்க. அது அவங்க தப்பும் கிடையாது. மக்களை விரும்புறதுனால தான் அதை விட அவங்களும் அப்படி போடுறாங்க. அந்த வீடியோலாம் ஆக ஓகோன்னு ஓடும், நமக்கு அது தேவை கிடையாது. இப்போ வந்து தப்பான வீடியோ போடுறவங்க மேலே தப்பா, இல்லை பார்க்குறவங்க மேலே தப்பா? மக்கள் வந்து நல்ல விஷயத்தை விரும்பலன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இதை தான் விரும்புகிறாங்கன்னு தெரிஞ்சு தான் அவங்க அந்த வீடியோ அது மாதிரி வீடியோலாம் போடுறாங்க. அவங்க நல்ல வீடியோ ஆரம்பத்தில் போட்டிருப்பாங்க, அதை மக்கள் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. அவங்க இப்படி இந்த மாதிரி வீடியோ தான் பார்க்குறாங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க அந்த மாதிரி வீடியோ பா பார்க்குறாங்க. இப்போ நமக்கு பிடிக்கல, அவங்க இதெல்லாம் ஒரு பொழப்பாவும் நம்ம திட்டுறோம், அதையும் அதையும் பத்து பேர் விரும்புகிறாங்க. தங்கம் செல்லம் பவுனு அப்படின்னு அவங்க அவங்க போடுற வீடியோ அசிங்கமான வீடியோ இருந்தாலும் அதையும் பத்து பேர் விரும்பி பார்க்குறாங்க. அப்போ அதனால தான் அவங்க போடுறாங்க. அப்போ போடுறவங்க தப்பா, பார்க்குறவங்க தப்பா? பார்க்குறவங்க தப்பு தானே. இப்போ இன்னொருத்தவங்களை பற்றி பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்குமே தான் சொல்கிறேன். அவங்களுமே நல்ல வீடியோ போட்டிருப்பாங்க, அதை யாரும் விரும்பியிருக்க மாட்டாங்க. அப்போ மற்றவங்கள பற்றி குறை சொன்னால் அந்த வீடியோ ஓடும். அப்போ அதனால் அந்த குறைய அவங்க சொல்லுவாங்க. நம்மகிட்ட இருக்கிற குறை நமக்கு தெரியாது. நம்ம என்ன நினைப்போம், ஏன் நம்ம மற்றவங்கள பற்றி பேசணும், நமக்கு தேவையில்லாத வேலை. நம்ம அடுத்தவங்கள பற்றி பேசக்குள்ள அவங்க மனசு கஷ்டப்படும். அவங்கள விரும்புகிறவங்க ஒருத்தவங்க என்ன சொல்லுவாங்க, நீங்கள் எதுக்கு தேவையில்லாத வேலை, நீ உங்கள் வேலையை நீங்கள் பார்க்க வேண்டியது, அவங்களோட வீடியோ படுத்தி நீ காசு. அப்போ ஒருத்தர் நம்ம கேட்கக்குள்ள நம்ம மனசு அந்த இடத்துல கஷ்டப்படும்.
அப்போ நமக்கு அது தேவையில்லாத தப்பு செய்கிறவங்க யாராக இருந்தாலும் தானாக திருந்தினா தான், நம்மளாம் திருத்தவே முடியாது. அந்த தப்பான வீடியோ பார்க்குறவங்களா இருக்கட்டும், போடுறவங்களா இருக்கட்டும், அல்ல மற்றவங்கள பற்றி பேசுகிறவங்களா இருக்கட்டும், இதெல்லாம் நல்ல விஷயத்த மக்கள் விரும்பலைன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் இப்படி பேசுகிறாங்க. நமக்கு ஏண்டா நம்ம எதுவுமே பற்றி பேசாத ஒரு நல்ல விஷயத்தை பற்றி போடுங்க, கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க. நான் இப்போ ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஆக போகுது வீடு, இன்னும் ஆயிரத்தி ஆயிரத்தி இருபது இருபத்தி ஆறுக்கு இருபத்தி ஆறு தான் இருக்கிறாங்க. இன்னும் ஐ ஐநூறு வாட்சிங்கர் வருவாங்க வருவாங்க அப்படி டப்புன்னு குறைஞ்சி இது எப்போ தொண்ணூறு எண்பதே கிட்டத்தட்ட தான் இருக்குது. அதே மாதிரி இந்த வா பார்க்கக்கூடிய ஆள் ஆ ஒரு லட்சத்துக்கு மேலே ஏற்கனவே போச்சு, ஒரு லட்சம் வந்து போச்சு. இடைப்பட்ட காலத்துல எங்கள் அக்கா வீட்டுக்காரர் தவறி போயிட்டாங்க புரட்டாசி மாதத்தில். அதில் ஒரு மாதம் ஒன்றரை மாதம் எனக்கு அந்த ஒரு கஷ்டத்துல எனக்கு இந்த வீடியோ போடணும் விருப்பம் கிடையாது. அதை அப்படியே கண்டினியூ பண்ணியிருந்தேன்னா அத்தனை நேரம் வந்திருப்போம். எனக்கு அக்கா வீட்டுக்காரர் தவறுனா அந்த கஷ்டத்தில் எனக்கு இந்த வீடியோ போட விருப்பமே கிடையாது அப்படின்ட்டு ஒரு ஒன்றரை மாதம் விட்டுட்டேன். சரின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு திருப்பி கண்டினியூ பண்ணேன். இன்னுமே இன்னும் ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்தாலே யூடியூப்லேருந்து இந்த சில்வர் பட்டன் இந்த கருப்பு கலரில் கொடுக்குறாங்க. ஒரு லட்சத்துக்கு மேலே தான் சில்வர் கொடுக்குறாங்க. அது கூட இன்ன வரைக்கும் அது எதையுமே ஒரு ஒத்த ரூபாய்க்கு புண்ணியம் கூட சும்மா தெண்டமாக தேவையில்லாத போட்டு கிடக்குறேன். என் பசங்க கிண்டல் பண்ணுறாங்க, எங்கள் வீட்டுக்காரங்க கிண்டல் பண்ணுறாங்க. எனக்கு கஷ்டமாக இருக்குது. சரி, நம்ம இதில் காலை வச்சுட்டோம், அதுலேருந்து நம்ம பின்வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன மாதிரி யூடியூப் இது மாதிரி போட்டு உங்களுக்கு இது மாதிரி பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக என்னோடய கமெண்டில் சொல்லுங்கள். நல்ல விஷயத்துக்கு காலமே கிடையாது இப்போ. அதுதான் உண்மை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள்.